ஆங்கில மொழி உட்பட மொத்தம் ஐந்து மொழிகளில் இதனை படங்களுக்கு இசையமைத்துள்ளாரா பவதாரிணி? இளையராஜா மகள் பவதாரிணி புற்றுநோயால் போராடி வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று இரவு ஏழு மணியளவில் உயிரிழந்ததாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பவதாரிணி இசைஞானி இளையராஜாவின் மகள் என்பதை தாண்டி ஒரு பின்னணி பாடகியாகவும் இசையமைப்பாளராகவும் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென தனி இடத்தை பிடித்தவர். இவர் குழந்தையாக இருக்கும்போதே தன்னுடைய தந்தை இளையராஜா இசையமைத்த my dear Kuttichathan மலையாள படத்தில் தித்திதே தாளம் என்கிற பாடலை பாடினார்.
ஜிகிதா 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 தேஹி.
இதைத் தொடர்ந்து பிரபு தேவா நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான ராசையா சூப்பர் ஹிட் பாடலான மஸ்தானா மஸ்தானா பாடலை பாடினார்.
மத்தானா மத்தானா நீ எனக்கு மத்தானா.
இவருடைய குரல் பல ரசிகர்களை கவர்ந்த நிலையில் அடுத்தடுத்து பல தென்னிந்திய மொழி படங்களில் பாடினார். குறிப்பாக பாரதி படத்தில் இவர் பாடிய மயில் போல பொண்ணு ஒன்னு பாடல் தேசிய விருதை பெற்றது.
மயில் போல் பொண்ணு ஒண்ணு கிளி போல சேர்த்து கொண்டு.
பின்னணி பாடகியாக இருக்கும் போதே தன்னுடைய அப்பா மற்றும் சகோதரரை தொடர்ந்து இசையமைப்பாளராக கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆங்கில படமான மிடர் my friend என்கிற படத்திற்கு இசையமைத்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தெலுங்கில் வெளியான அவுன்னா என்கிற படத்திற்கு இசையமைத்தார். பின்னர் ஹிந்தியில் ஷில்பா ஷெட்டி நடிப்பில் வெளியான ஃபிர் மிலெங் படத்திற்கு இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் இசை நல்ல பாராட்டுகளைப் பெற்றபோதும் தொடர்ந்து இவரால் ஹிந்தியில் இசையமைக்க முடியாமல் போனது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னட திரைப்படமான கியா கியா என்கிற படத்திற்கு இசையமைத்த பவதாரணி பின்னர் தமிழ் படங்களுக்கு இசையமைக்க துவங்கினார். அந்த வகையில் அமிர்தம், இலக்கணம், வெள்ளச்சி, போரிடப் பழகு, கள்வர்கள், மாயநதி போன்ற படங்களாகும். தன்னுடைய கணவரின் ஹோட்டல் பிசினஸை ஒரு புறம் கவனித்து வந்த இவர் இண்டிபெண்டன்ட் ஆல்பங்கள் உருவாக்குவதிலும் கவனம் செலுத்தினார். கடைசியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இசையமைத்த மாயநதி என்ற படத்தை தொடர்ந்து டி படங்களில் இசையமைக்க ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இப்படங்களை இசையமைக்க துவங்குவதற்கு முன்பே கேன்சர் நோயால் தீவிர பாதிப்பு ஏற்பட்டு இயற்கை மருத்துவ முறையை மேற்கொள்ள இலங்கைக்கு சென்றார். ஆனால் சிகிச்சை பலனின்றி ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி இரவு ஏழு மணி அளவில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. பவதாரணியின் இழப்பு ஒட்டுமொத்த திரையுலக பிரபலங்களையும் ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பலர் தங்களின் இரங்கலை சமூக வலைத்தளம் மூலம் தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
I like இறகு போல நான் மிதந்து விளையாடுவேன் உனது உயிர் கூட்டிலே. நனநனநனநன ஒரு கோடு கோலமாக துணை சேரும் தந்தை விரலே, அன்பிலே அருகிறேன் கடவுளே. உம்.
கருணை ஒளியே கண்ணின் கருமணியே ஆராவமுதே எங்கள் அன்பே ரமணா, சீரார் தொழும் சீல திருமேனி ரமணா.